நண்பர்களுக்கு காலை வணக்கம். பவாவை நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். பவாவுடைய பவா சொன்ன கதைகள் எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக அந்த கொரோனா காலகட்டம் முழுக்கவே வந்து எனக்கு தெரிந்து நிறைய பேர் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, முன்ன வந்து அப்படி ஒரு இது இருக்கும். என்னென்னா, அந்த இளையராஜா பாடல்களை நம்ம ஒலிக்க விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு முழு ட்ராவல் வந்து பண்ணிட முடியும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு கொடைக்கானல் போகிறாங்க, இல்லாட்டி வந்து அவங்களுடைய நேட்டிவ் போகிறாங்க அப்படின்னா அதனுடைய தூரம் நம்ம வந்து யாரோ ஒருத்தர் கூட எழுதியிருந்தாங்க, அதனுடைய தூரம் எங்கள் ஊருக்கு சென்னை டு எங்கள் ஊருக்கான தூரம் வந்து ஒரு ஐம்பது இளையராஜா பாடல்கள், நாற்பது இளையராஜா பாடல்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போது இந்த கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக எல்லோருடைய கார்லேயுமே எல்லோருடைய வீட்லேயுமே இருக்கக்கூடியது, அவங்கவுங்க அலுவலக பணி முடிச்சுட்டு திரும்ப வரும்பொழுது வந்து இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பவா சொன்ன கதைகள். ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து ரொம்ப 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 இந்த இதோட இந்த புத்தகத்தை வாங்கிக்கிறதுக்கான எனக்கு ஒரு ரொம்ப என்னை இவன் தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்னு அப்படி நான் நினைக்கிறேன். அப்படின்னா பவா அதில் வந்து என்னுடைய மூன்று கதைகள் வந்து சொல்லியிருக்காரு. பவா சொன்னதன் மூலியமாக நான் இன்னைக்கு வரைக்கும் கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடமாக கதை சொல்லியிருக்காரு. அந்த கதைகளை வந்து ஆறு வருடத்திற்கு முன்னாடி வந்து கேசம் சொன்னார், அப்புறம் வாரணாசி சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து மரிய புஷ்பத்தின் சைக்கிள்கள், ஒரு மூணு கதைகள். அப்புறம் இப்போ கடந்த ஒரு இரண்டு வாரத்திற்கு முன்னாடியாக ஒரு விருது விழாலையும் என்னுடைய கதைகள் சொன்னாங்க. ஸோ என்னன்னா ஒவ்வொரு கதையை முடியும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஒரு தொகுப்பு எழுதி முடிந்து அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு வருடங்கள் ஆயிடுச்சு. அது இன்னும் உயிர்ப்போட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஏன்னா நீங்கள் வழக்கமாக இப்போ பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் என்னன்னா, இந்த வருடம் புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து இந்த இந்த புத்தக கண்காட்சிக்கு ஒரு நூல் வருது அப்படின்னா அதனுடைய காலமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக தான் இருக்கும். அந்த எழுத்துடைய வீரியமோ இல்லாட்டி வந்து ஏதோ ஒன்று வந்து நீங்கள் அடுத்த புக் ஃபேருக்கு அடுத்த ஒன்று வேற ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு எழுத்தாளர் சில வருஷம் தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவே ஒரே ஒரு புத்தகம் எழுதின எழுத்தாளர்கள், ஒரே ஒரு கதைகள் எழுதின எழுத்தாளர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்களும் எழுத்தாளர் தான். என்னன்னா நீங்கள் பவாவுடைய பவா என்னுடைய கதையை சொன்னதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இது இருக்கு இல்லையா? ஸோ அதை நான் நேரடியாக நான் உணர்றேன். இன்னமும் அந்த கதையை வந்து நீங்கள் யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு ஒரு நாள் நான் கேட்டேங்க அந்த மாதிரி வந்து இது பண்ணேன். ஏன்னா நீங்கள் வந்து நம்ம எழுதி நம்ம வந்து புத்தகமாக முடிச்சது கூட வந்து லேட்டராக நீங்கள் வந்து அதை அப்படியே மறக்கடிக்கப்பட்டுறது, மறந்து போயிடுறாங்க. ஆனால் என்னன்னா திடீர்னு ஏதோ ஒரு நாள் வந்து நீங்கள் அந்த கதையை கேட்குறாங்க. ஒரு ஏழு வருஷம் ஆறு வருஷம் கழிஞ்சு அதை கேட்கும் பொழுது அடுத்த நாள் எனக்கு வந்து திடீர்னு நம்ம எழுதுறதுக்கான ஒரு மாதிரி டல்லாக அப்படியே உட்காந்துருப்போம். நம்ம வந்து திரும்ப நம்ம வந்து எழுதணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் வந்து எனக்கு கிடைக்கிது. அது அப்புறம் பவா வந்து என்னன்னா இன் இன்றைய காலகட்டத்தில் எழுதக்கூடிய எல்லாரோடையுமே வந்து அசோசியேட் ஆகியிருக்காரு. அவருடைய எல்லா கதைகளையுமே வாசிக்கிறாரு. குறிப்பாக ஏன்னா எழுத்தாளர்களுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, நான் ஒரு ரொம்ப சிறந்த எழுத்தாளன், என் பக்கத்தில் வேற ஒருத்தர் எழுதியிருப்பான், நல்ல கவி கதையோ கதையோ கவிதையோ ஏதோ எழுதியிருந்தா கூட வந்து அவங்க பேரை உச்சரிக்கிற கொஞ்சம் ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து பவா வந்து தன்னை எந்த இடத்துலையுமே முன்னிறுத்திக்காம தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அவர் நல்ல ஒரு கதை வாசித்தார் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து எல்லாருமே அதை கேட்கணும் அப்படிங்கிறதும், இந்த சமூகத்திற்கு இந்த எழுத்து சார்ந்த நீங்கள் வந்து நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு இரநூறு கதைகளுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ் சூழல் அப்படி இதுக்கு முன்னாடி அப்படி நிகழ்ந்ததும் கிடையாது. பவாவிற்கு பிறகு இப்போ அடுத்த நிறைய பேர் கவிதை கதைகள்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வந்து வழக்கமாக அந்த சீரியஸ் literature நவீன இலக்கியத்தை வந்து நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து ரொம்ப அழகாக சொல்கிறாரு, எல்லாருக்கும் புரியுது. அது வந்து எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறேன்னா, சும்மா நான் ஒரு பதிப்பகமும் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து என்னன்னா, நீங்கள் வந்து அந்த நூல்கள் பவா சொன்னாருங்க அந்த புத்தகம் இது அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு புக்கு விற்றுருப்போம் நாங்கள் அந்த மாதிரி. ஸோ என்னன்னா அது இந்த சமூகத்தில் இந்த இலக்கிய பரப்பில் அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து உண்டு பண்ணியிருக்காங்க அவர் சொன்ன கதைகள் வந்து. அந்த அளவில் வந்து இந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம். அவர் சொன்ன கதைகளை எல்லாத்தையும் தொகுத்து பரிதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அது மிக முக்கியமான ஒரு முயற்சி. நன்றி.